டேய் டேய் கம்முடா டேய் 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 கம்முனு டேய்.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
சூப்பர்க்கா.
அக்கா அக்கா
அக்கா அக்கா வந்திருக்கண்டா. தப்பாங்க தப்பாங்கடா. அது ஒரு அக்கா வந்துக்குது பொழுது. அக்கா வாடாது.
ஆ ஆ.
டேய் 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 வணடா டேய்.
போ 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 போ.
அவன் பேர் சொல்ல சொல்லிட்டு
தக், தக்.
என்னடா யார் பேர்
அடிக்காதீங்க.
பேர் என்ன சொல்றேன்னா?
பேர்லாம் சொல்லடா, அது அதை போட்டு இன்னும் வைக்க காட்டுன்னு சொன்னேன், அதுதான் சொல்லிட்டு வந்தேன், வேற எதுவும் சொல்ல.
ஆ
பின்னு கட்டு அதை.
இனி வாழாமை உனை பிரிந்து போகிறேன் போகிறேன்.
டேய் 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 கம்னாடா.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அந்த இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
தூக்கி போடுக்கா.
பாத்து, நாங்க ரவுண்ட் குத்துட்டு வரோம்.
தப்பாங்க தப்பாங்கடா.
நாங்க
என்னவா
அடிச்சக்க.
அப்புறம் ஒரு 50 ரூபா கொடுத்துலாம்.
போடா போடா.
ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு வரேன் நம்மளுக்கா. செலக்ட்
நீ ஏற போலாமா?
ரெண்டு பேரும்
அந்த இறைவனுக்கும் பொறுக்கலையே என் சோகம், என் சோகம்.
இன்ஸ்டா இன்ஸ்டா
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அந்த இறைவனின் முடிவு, இறைவன்.
கமல் காட்டு பேரங்கிறாங்க டேய்
அங்க போறமா என் கண்ணு முன்னே எதுக்கே சொல்றேன். ஏய்
டேய் டேய் டேய்
நீ ஒண்ணும் சொல்ல.
டேய் சவுண்ட் கேட்கணும் டேய்.
ஏய்
நாங்க
okay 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 okay
no no
ஏய்
ஏய் இரு, எனக்கு முக்கியமான சமாதானம் தெரிஞ்சுக்கணும்.
டேய்
என்ன போன் நம்பரை கொடுத்தா?
ஆ 99
ஏய் பெண்ணினா ஏய் பெண்ணினா அவர் வேணா நான் சொல்லிட்டு போனேன்.
நான் இல்ல வாங்கித்தானா
என்னது அது வேணாண்டி பாய், எத்தனையோ குடும்பம் அவரால் வாங்கி
வாங்கித்தானா?
கரண்ட் ஷாக் அடிக்கும்.
போட்டேன். நான் போன் நம்பர் கொடுத்து விட்டு கேளு.
அம்மால போடு.
ஏய் மோகனா, ஏய் குணவதி, இப்பேற்பட்ட செயலை செய்யலாமா?
இது பத்துங்க அவர்தான்.
அவள் யார்? உன் அண்ணி தானே? உன் கூட பிறந்தவன் சந்திரசேகரன் என்ன செய்யலாம்? அண்ணி என்றும் பாராமல் அதிகம் படிச்சுனா அதே புத்தி தானே உங்ககிட்ட இருக்கு.
ஓடு.
இல்லடா, நான் சொல்றதை கேளுங்க.
ஏய்
டேய் டேய்
நம்ம அண்ணன் நல்லவர்.
நீ தான் போட்ட.
அவ யாரு? அவ ஒரு தாசி வேசி தேவடியா.
தலைவா கொடு, என்ன பூ கொடு,
நான் தேவடியாவா? நான் தாசியா?
இல்ல
குடு குத்தலாம்,
நான் வேசியா?
ஏய்
இல்ல
நானா
ஆமாடி,
எவ்வளோ குத்தலாம்?
தட்டுவடியா?
நீதாடி,
டேய் புறா டேய்.
தேவடியாவா?
நீதாடி.
தாசியா?
அடங்கூதி 500 ரூபாய் குத்து பாருண்டா.
ஆமா, நான் பண்ண போறேன் போடி.
ஏய், என் எதிர்க்க இவ்வளவு பேசிருக்கியா?
நேரம் எவ்வளோ குத்தலாம் தல?
ஏய் போனா
100 ரூபா குத்துட்டா?
டேய் 50
என்னங்க,
இவ்வளவு என் முகத்திலே முழிக்க கூடாது.
ஆமா
ஏய், இவ்வளவு அடி அடின்னு அடிச்சு இவ்வளவு என் நாட்டை விட்டு கருத்து.
பாரு, எவ்வளோ ஒரு பொறுப்பாகிற பத்தி எப்படியா
நான்
கீழே வந்து கூட்டின்னு போக சொல்லலாம்.
நடிக்கிறாயா?
நான் என் நாத்தனார நான் அடிக்கணுமா?
பிரியாணி எனக்கு
நோ நோ
என்னுடைய கரங்களால என் நாத்தனார நான் அடிக்கணுமா?
வேணாம் வேணாம்.
ஐயோ, நான் அடிக்க மாட்டேன்டா,
வீட்டுக்கு போட்டாளா?
ஐயோ அப்படின்னா
நான் அடிக்க மாட்டேன்.
கோயந்தா
ஓஹோ
ஏய் மோகனா, இவ்வளவு அடிச்சு நாடு கடத்தி விடு.
அப்பா டேய் இவனுக்கு ஐடியா
புடி.
நீ போ ஓய்வு.
பாடுறான். இதில் ஃபோன் நம்பர் எழுதி கொஞ்சம் வாண்டான்டா.
எவ்வளவு ஒரு திமிர் இருக்கும்.
10th எப்ப பாஸ் ஆயிட்டாரு.
தாசி வேசி
கைடாடி எக்ஸாம் சத்தியமா 7th class பாஸ் ஆயிட்டாரு.
டேய், யார கேக்குறாவே? என்னடா?
அனுவாங்க போகாத கேட்கணும்.
டப்பாங் டப்பாங் தான்.
ஏய், அப்படி சொல்லாதடா. சீ.
கேட்கும்போது மணி நேரம் மூச்சுங்கன்னா உன்னால் தான்
ஏய் அக்கா வந்திருக்கேன்டா.
யாரு?
கத்திரியான ஒன்று பண்ணு.
அங்க
கேட்கும் கொடுத்தா விட மாட்டாரு அவரு.
அமைதியாரா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
என்னடி கேட்டேன்? யார பார்த்து தாசி வேசி?
உன்னை பார்த்தாடி கேட்டேன்.
நான் தாசியா?
ஆமாடி.
டேய், அவளை விடலாமாடா? அடி உத்தம பத்திரி உருகோல போடா, உடனே
விடக்கூடாது.
டேய் டேய் சுத்த போறியா இல்லையா?
ஆ
பூ போடணும்டா.
போடுமா எனக்கு அவ கையில போட உனக்கு.
ஹெட்ஷாட் பாரு. அங்க பாத்தியா ஹெட்ஷாட்டு?
ஏய்
சதுரம்
போடு.
அக்கா ஃப்ரீ ஃபயர் ஹெட்ஷாட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறியாக்கா?
அனிதா உனக்கு பிடிக்க
வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
சவுத்தா
நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
மோனா டேய் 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 கூட்டாரா மேல இருந்து
ஊக்கு வாங்கிக்கண்டா.
நாங்களாம் போக மாட்டோம் அசிங்கமா. அடங்க அத்தா பாய்ச்சல் மாதிரி இருக்கிறான். என்ன ஒன்னிட்டாடேன்றா? என்ன ஒரிஜினல் தானே? 1.5 லட்ச ரூபாய் தானே?
கீழே உட்காந்து ஆபரேட். ஏய் அந்த ஊக்கு வேணாம், ஊக்கு வேணாம்.
தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு,
டேய் அது வாங்கினா ஊக்கு வேணாம்.
போடு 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 போடு. டேய் வேணா, டேய்
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
ஓ அத்தா அவர் ஜட்டியில பிடிச்சி போலுக்குதுடா. டேய் துட்டு குத்தி போயிட்டா, துட்டு குத்தி போயிடு.
அன்பென்னும் பொருள் வாங்க யார் கூடுவார், யார்
வேலையை வந்து கொடுத்தா
வேணா வேணா.
கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
போடா குத்துறா.
அசிங்கமா இருக்குதுடா.
நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
ஆமா
அது ஜாக்கெட்ல கொடுத்து போதா? ஜாக்கெட்ல
பையில குத்து.
நான் முத்தி குத்துருங்க போல வச்சுருந்து கருப்புன்னு.
விசிலடி.
சோபா
ஏய் டவுசர் போட்டு இந்த கைட்டி தெரியலையா?
போட்டுங்க, பார்க்கலையா நீ?
என்ன நீ
போட்டுங்கதுடா பிளாக் கலரு.
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாத்துவார்?
மேலே
டேய் கூட நான் போய் குத்துட்டு வரேன்.
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேத்துவார்? யார் தேத்துவார்?
சீட்ல ஏத்தி பின்னாடி வச்சிடலாம் விடு.
ஆண்டவனை தேடுகிறேன்
நம்பரு, ஃபோன் நம்பரு.
நான் ஆண்டவனை தேடுகிறேன்.
ஏத்தாரு ஏத்தாரு
ஏய் எத்தரா எத்தரா.
டேய் லூசு பூதியா.
டேய் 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 ஜாயிட்டே.
முதல்ல அவளை
ஓய். ஐயோ.
நான் வந்தா
இரு இரு, அப்படியே இரு, புட்டு எடுத்துக்கோ.
என்னங்க ஏந்திருக்க என்ன தூங்கிக்கிறீங்க? ஏங்க ஏங்க உங்க பேர் என்ன? ஹரிஷா?
ஆ ஹரிசல்
ஹரிஷா, அனிஷா.
இருக்கா அக்கா குத்திடுறேங்க.
அங்கே குத்து உஞ்சா உந்தா இனிமே நான் போன் நம்பர் வாங்கிட்டேன், குத்தி காட்ட நிமான்
நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க கூடாது,
இப்பதான் அனிஷ் கிட்ட
கூட சத்தியமா
சத்தியமாக கொடுக்கல.
எப்படியா சொல்ல முடியாது.
நான் வரலடா.
குருப்புடியா ஓ ஏன் பாப்பரா?
கல்யாணம் ஆயிடுச்சு அனிஷ் உனக்கு?
ஆ ஆயிடுச்சு.
ஏய் ஏய் ஏய், என்ன என்ன நடந்துக்குதாங்க?
இருடா.
என்ன நடந்துக்குது?
அம்மா மோகனா,
டேய் ஒழுங்கா உட்காரா, பல்லா தெரியுது.
அடாங்கோ
யாடா?
குழந்தை தூக்கத்துல கூட கிடக்காது கது.
அம்மா மோகனா, இங்க வா. பைசா குத்தி
மேலே போய் குத்துடா.
நீ மேலே போ, மேலே வந்து குத்துவான்.
ஏய் வாடி மேல.
டைம் இல்லை டைம் இல்லை.
ஏய் ஏய்
போ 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 பார்த்து போ. ஆ ஆ குத்துட்டேன் நம்பர், சத்தியம் நம்பர் சத்தியமா.
இன்னும் என்ன சனிக்கு வர மாதிரி.
வாங்கிட்டாடா.
கடவுளே கடவுளே, தேவடியா நேரத்தை என்னை விட்டு லோல் பத்துறாடா பாய். அடிப்பியா என்ன எந்த மாமா?
அது வந்து பிரதர் அவரு அனீஷ் மட்டும் தான் மாமா.
ஒரு 2 ரூபாய் கொடுத்தா போதும் அவரு.
ஆமா, ஆயுஷ் மட்டும் தான் மாமா.
ஐயோ ஐயோ ஐயோ.
அவர் தான் உனக்கு
அப்புறமா என் பாய் ஃப்ரெண்டு வெள்ளை கலர்
போதும்.
அவர் பாய் கிட்டதா? பாய் பாய் ஃப்ரெண்டா? ஒருவேளை பாய் வீட்டுக்கு போயிடறாரு போல.
நானடா.
அதை விட கூட
அவனுடைய ஆடை அவனை கட்ட வேணும். அவன் நகையில கழட்ட சொல்றான்.
கை கை.
இதை விழுந்து.